நேயர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் ரஷ்யாவை ஆட்டி படைச்சிருக்கு, நடந்திருக்கு. செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ந- நகரம், கடற்கரையோரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நகரம். அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மார்க்கெட் வெடித்து சிதறி இருக்கு. நேற்று நேற்று மாலை ஒரு அஞ்சு ஆறு மணி வாக்கில் இருட்டுற நேரத்தில். இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பழமையான நகரம். இரண்டு ஒரு முறை தலைநகராக இருந்தது. ஒரு அதாவது எப்படின்னா ரஷ்யாவில் தலைநகர் மாஸ்கோவுக்கு அடுத்து செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் தான் ஒரு பெரிய நகரமாக பார்க்கப்படுகிறது. பழங்கால நகரமும் இருக்குது, பழமை புதுமை ரெண்டுமே இருக்குது. அங்கே இப்போ ஒரு புதிய பாலம் கூட கட்டினாங்க, மிக பிரம்மாண்டமான ப- ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜியில். மித்தபடி அங்கே இருக்க வீடுகள், அலுவலகங்கள் எல்லாமே பழைய நகரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நூறு வருடம், நூற்றம்பது வருடம், இரநூறு வருடங்களுக்கு, நூற்றம்பது வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கட்டிடங்களாக தான் இருக்கும். அவ்வளோ அழகான அழகான பாரம்பரியமிக்க ஒரு நகரம். அந்த நகரத்தில் தான் அஹ், ஒரு அந்த அதிபயங்கர செயல் நடந்திருக்கு. இங்கே வந்து பாப்புலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மில்லியன், அஞ்சரை மில்லியன் இருக்காங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த நகரத்தில் தான் இந்த அதிபயங்கரமான சம்பவம் நேற்று இரவு ந- நேற்று மாலையில் ஒரு ஐந்து மணிக்கு மேலே நடந்திருக்கு. அதான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். திடீர்னு பார்த்தா ஃபயர் ஆயிருக்கு. ஃபயர் ஆனோடனே ஃபயர் சர்வீஸ் எல்லாமே விரைந்து போகிற போகிறதுக்கு முன்னாடி பயங்கர சத்தத்தோடு வெடித்திருக்கு. அடுத்தடுத்து பொருட்கள் வெடித்திருக்கு. அது அந்த மார்க்கெட், அது வந்து ஒரு மார்க்கெட், மிகப்பெரிய மார்க்கெட்டு, ஒரு அதாவது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கோட இதயம்னு சொல்லலாம். அது வந்து ஒரு பழங்கால கட்டிடம் கூட, புதிய கட்டிடமும் கிடையாது, பழங்கால கட்டிடம். அவ்வளோ சீக்கிரம் வந்து அதை எரித்து சாம்பலாக்கி பஸ்மமாக்கி விட முடியாத மாதிரியான ஒரு கட்டடம். அந்த மார்க்கெட்டில் தான் வந்து இந்த வரலாற்று சிறப்பு மிக்க அந்த பெ- செயின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஃபயர் சர்வீஸ் விரைஞ்சு போயிருக்காங்க. அது ஒரு மேஜர் பிரேக் அவுட் அப்படின்றதுனால ஆர்மியோட இன்டெலிஜென்ஸ் போய் இம்மிடியட்டாக போயிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த புகை இருக்குல்ல, காற்றுல கலக்கிற புகை இருக்குல்ல, அது ஏதாவது கெமிக்கல் வெப்பனாக இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த புகை வந்து மக்களை பெரிய அளவில் பாதித்து நிறையா பேர் உயிரை போக்கி விட்டுரும். ஸோ அப்போ உடனடியாக என்னென்னா, இந்த புகையை பற்றி ஆராய ஆய்வு பண்ணுறவங்க ஃபயரை பற்றி எல்லாமே அங்கே போயிட்டாங்க. மொபைல் ரிசர்ச் யூனிட்டோட போய் அந்த புகையெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதிரடியாக பண்ணி அந்த புகையை பிடிச்சிடுவாங்க. பிடிச்சி அதை அஹ், புகையை அடைத்து அதை ஆய்வு பண்ணி பார்த்தா அந்த மாதிரி கெமிக்கல் வெப்பன்ஸ் எதுவும் பயன்படுத்தப்பட டக்கு டக்கு டக்குன்னு ரஷ்யாவில் எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து கெமிக்கல் வெப்பன் யூஸ் பண்ணப்படலன்றது க கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ஃபயருக்கான ரீசன், அந்த ஃபயரை ரிசர்ச் பண்ணுவாங்க. அந்த ஃபயரை ரிசர்ச் பண்ணதுலேயும் அதில் என்ன நடந்ததுன்றது வ- ம- மட்டும் இப்போ வரைக்கும் ரஷ்யாவிலேருந்து வெளியே சொல்லவே இல்லை, அஃபீஷியலாக சொல்லலை. நேற்று பரவுனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபயர் ப்ரோக் ஆகி சர்வதேச அளவுக்கு பத்திரிகைகள் வெளியே வந்ததே நேற்று நைட் ஒரு ஒம்பது மணி அந்த மாதிரி டைமில் தான், ஒம்பது ஒம்பதரை மணிக்கு தான் பலரும் பிரேக்கிங் போட்டு அந்த விஷுவல்ஸ் வந்தது. விஷுவல் ஏஜென்சிலேருந்து வந்தது ஒரு பிட்டு விஷுவல் மட்டும். அதுவும் வந்து சோஷியல் மீடியாவில் யாரோ ஃபோனில், ஏன்னா ரஷ்யாவில் மித்த நாடு மாதிரி எல்லோரும் ஃபோனை தூக்கிட்டு அலையிறது, இந்த டிக்டாக்கு அது இது ஃபேஸ்புக்கில் இது பண்ணுறது, ரீல்ஸ் போடுறது, வீடியோ போடுறதெல்லாம் குறைவு. மித்த நாடுகளை கம்பேர் பண்ணும்போது அந்தளவுக்கு லூசுத்தனமாக போக மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் ட்ரை பண்ணவும் மாட்டாங்க. நமக்கு என்ன தெரியும், இல்லை நம்ம தகுதியை வளர்த்து கொண்டு அதுக்குள்ளே இறங்கலான்னு தான் பார்ப்பாங்களே தவிர, நம்ம ஊர் மாதிரி ஃபோன் இருக்கவங்கெல்லாம் எல்லாம் இறங்கி அப்புறம் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது, பெரிய இடத்துக்கு வந்துடுவாங்க. எருமையை குளிப்பாட்டின ஒருத்தர் வந்து கூமாப்பட்டிக்கு வாங்கினவர் இன்றைக்கி கோடிக்கணக்கில் சம்பாரித்து ஒரு பொண்ணோட செட்டில் ஆகக்கூடிய ஒரு நிலமெல்லாம் இருக்குது. ஸோ அங்கே ரஷ்யாவில் அந்த மாதிரிலாம் கிடையாது. அப்போ வந்து இதை வந்து கவர் பண்ணியிருக்காங்க. மேலேருந்து கவர் பண்ண வீடியோ வந்து ஏஜென்சி மூலமாக இங்கே வந்திருக்கு, இந்தியாவுக்கு வந்திருக்கு. அது வந்து பப்ளிஷ் ஆனது நைட் ஒம்பது மணிக்கு மேலே தான் பப்ளிஷ் ஆகிருக்கு. பப்ளிஷ் ஆனோடனே ஒரு பெரிய பதட்டம் ஆயிடுச்சு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரஷ்யா மீது தாக்குதல்னு முதல்ல பரவிடுச்சு. ஒருவேளை உக்ரைன் ராக்கெட் அடிய ராக்கெட் தாக்குதல் நடத்திட்டாங்களா, அதுவும் இப்போ செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லலாம் அவ்வளோ அந்த மாதிரிலாம் வரவே முடியாது, ரடாரை தாண்டி வர முடியாது அப்படின்னு பார்த்தா ஃபயர் ப்ரோக் அவுட் ஆகுது, உள்ள வெடி சத்தம் கேட்குது உள்ளூர் மக்கள். ஆனால் இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்லேயும் ஒருத்தர் தான் இறந்துருக்காரு, ஒரு ரெண்டு பேர் தான் காயம், ஒரே ஒரு நபர் தான் இறந்துருக்காரு. அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. ஏனென்றால் என்னென்னா, அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சுனாலே அங்கே கூட்டம் குறைவாக இருக்குன்றாங்க அந்த மார்க்கெட்டில். பகல் நேரத்தில் தான் அங்கே கூட்டம் இருக்கும் அப்படின்றதுனால ஒரு எல்லாம் வந்து ஃபயர் ஒரு இடத்துல ப்ரோக் ஆனோடனே எல்லாம் ஓடி இருக்காங்க, ஓடிட்டாங்க. ஓடுனதுனால நிறையா தப்பிச்சாங்க. ஏன்னா தப்பிப்பதற்கான வழிகள் நிறையா இருந்தது. ஆனால் வெடித்தது எது, வெடிகுண்டா இல்லை ராக்கெட் தாக்குதல் நடத்திருக்காங்களா அப்படின்றதை மட்டும் என்ன மாதிரியான முதல்ல. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, மீடியாலலாம் வெடி தொடர்ந்து வெடிகுண்டுகள் அங்கங்கே பதுக்கி வைக்கப்பட்டிருந்தது, அதெல்லாம் வெடித்து சிதறிடுச்சு அப்படின்னு ஒரு இதை கிளப்பி விட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மிட் நைட்டுக்கு மேலே வந்த தகவல் என்னென்னா, வெடிகுண்டான்னு தெரியல, உள்ளே இருக்கிறது வெடிச்சது அப்படின்ற மாதிரி வந்தது. இப்போ வந்து என்னென்னா, இது ரஷ்யன் உளவுத்துறைக்கு மட்டும்தான் தெரியும், ஆர்மிக்கு மட்டும்தான் தெரியும் இது எந்த மாதிரியான தாக்குதல், ராக்கெட் தாக்குதலா இல்லை ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போ ஒரு ஒரு ஃப்ளைட்டு, அதாவது இந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் எல்லாமே நிறுத்தி வைக்க வைக்கப்பட்டிருந்த இடத்துல ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி ரஷ்யாவுக்குள்ளேயே வீட்டு வீடு எடுத்து குடியிருந்து அங்கேயே குண்டு செஞ்சு, ஏன்னா ரஷ்யாவுக்குள்ளே துரும்பு கூட நுழைய முடியாது. அதே மாதிரி வெளியிலேருந்து நீங்கள் ராக்கெட் அடிச்சிங்கன்னா கூட எல்லாமே ரடாரில் தெரிஞ்சிடும். அது தெரிஞ்சு ஃபைட் பண்ணுவாங்க, இல்லை தெரிஞ்சு தான் விழுகும். தெரியாமல் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கு மேற்பட்ட ஃபைட்டர் ஜெ ஜெட்டை டோட்டலாக போய் இதை வச்சு காலி பண்ணிட்டாங்க, பாம்பு வச்சு. ஸோ உள்ளே போய் ராக்கெட் அடித்து காலி பண்ணாங்க. அது ஒரு மிகப்பெரிய லாஸு, ரஷ்யா வாங்கின மிகப்பெரிய அடி, உக்ரைனுக்கு அது ஒரு பெரிய இதாச்சு. ஸோ இப்போ உக்ரைனியர்கள் அங்கே போய் ஒரு வருஷமாக வீடு எடுத்து தங்கி அங்கே ராக்கெ குண்டுகளை செய்து அங்கேருந்து கிட்ட ஒரு வேனில் கொண்டு போய் அதை வந்து அந்த இராணுவ விமானங்கள் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல, ஃபைட்டர் ஜெட்ஸ் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய இடத்துல போய் ராக்கெட் அடித்தாங்க. ஸோ அந்த மாதிரி உண்மை செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் ஏற்கனவே ஊடுருவி பல காலங்களாக தங்கி வெடிகுண்டுகளை அங்கங்கே புதைத்து வைத்து ஒரு நேரத்துக்கு வெடிக்க வைத்திருக்கிறார்களா அப்படின்ற கோணத்தில் தான் இப்போ விசாரணை நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் அமெரிக்கா கை எதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒன்று வந்து நீங்கள் பார்க்குறதுக்கு அமெரிக்கா ரஷ்யாவும் எதிரியாக இருக்கலாம், எதிர் எதிர் நாடுகளாக இருக்கலாம். ஆனால் இது போன்ற செயல்களை அமெரிக்காக்குள்ளே ரஷ்யாவும் செய்யாது, ரஷ்யாவுக்குள்ளே அமெரிக்காவும் செய்யாது. அந்த மாதிரி இது வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது அமெரிக்கா ஓ குண்டு வச்சுருக்குமா அது வச்சுருக்கோன்னா அது கிடையாது. ஏன்னா அவர்கள் ரெண்டு பேருக்குமே என்ன தான் விரோதியாக இருந்தாலும் உள்குத்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது வேறு. ஸோ இவர்கள்ட்ட சொல்லாமல் இவர்கள் நாட்டு மீது தாக்குதல் நடத்தினாலும் ரஷ்யாவுக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். ரஷ்யாவில் அந்த மாதிரி அமெரிக்கா தாக்குதல் நடத்தி ஆளை வச்சு குண்டு வச்சாலும் தெரிஞ்சு போயிடும், கண்டுபிடிச்சிட்டாங்க இன்டெலிஜென்ஸில், பெரிய போரே உடனே வெடிச்சிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி வல்லரசு நாடுகள் இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் அதை செய்து கொள்ள மாட்டாங்க. வளர்ந்து வரும் நாடுகள், டுபாகூர் நாடுகள், அதாவது வல்லரசுகளால் தூண்டி விடப்படுற பாகிஸ்தான் போன்ற நாடுகள் தான் தன்னோட அண்டை நாடாக இருந்தாலும் சரி, தனக்கு எதிரி நாடாக இருந்தாலும் அவர்கள் மீது வெடிகுண்டு தாக்குதல் நடத்துகிறாங்க, உள்ளே பூந்தா அடிக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் நம்பர் ஒன் டூ த்ரீ பொசிஷனில் இருக்கக்கூடிய இப்போ சைனாவாக இருந்தாலும் சரி, சைனா ரஷ்யாவுக்கு எதுவும் செய்யாது, ரஷ்யா சைனாக்கு எதுவும் செய்யாது, இந்தியா சைனாக்குள்ளே எதுவும் செய்யாது, சைனா இந்தியாவுக்குள்ளே எதுவும் செய்யாது, அதே மாதிரி அமெரிக்கா ரஷ்யாவுக்குள்ளே ஒன்றும் செய்யாது, ரஷ்யா அமெரிக்கா, இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இப்போ இதில் என்ன பார்க்கப்படுது அப்படின்னா, உக்ரைனுடைய கை இருக்கான்னு பார்த்தாங்க நைட் வரைக்கும். அதற்கான ஆதாரங்கள் இது வரைக்கும் கிடைக்கல. வெடிகுண்டுகள் மறைக்கப்பட்டுச்சுனான்னு தெரில. ஆனால் அந்த மார்க்கெட்டில் இருந்த பொருட்கள் சத்தத்தோடு வெடிச்சிருந்துருக்கலாம், சிலிண்டர்ஸ் இருந்திருக்கும், அது இருந்திருக்கும், அது வெடிச்சிருக்கலாம். ஆனால் வெடிகுண்டு எதுவும் இல்லைன்ற மாதிரி இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனால் அந்த புகை முதற்கொண்டு, தீ முதற்கொண்டு, அங்கே இருக்க சாம்பல் முதற்கொண்டு எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி அதில் என்ன இருந்தது, என்ன கெமிக்கல் கலந்துருந்தது, ரஷ்யா வந்து இருந்துச்சு. இப்படி ஏதாவது கெமிக்கல் வெப்பனாக இருந்து வேறு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அது பெரிய இஷ்யூவாக இப்போ இப்போயே வெளியாகிருக்கும். அது வந்து இவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க முடியாது. உடனடியாக ரஷ்யாவிலேருந்து யாராவது இது தெரிவிச்சிருப்பாங்க. பட் யாரும் தெரிவிக்கலை. அப்படிங்கும்போது இது ஏதோ ஒரு ஃபயர் அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். எனவே இது ஒரு பெரிய தாக்குதல் இல்லைன்னு இப்போ வரைக்கும் வந்த தகவல் தெரியுது. இனி ரஷ்யா அறிவிப்பு என்னன்றதை பார்த்துட்டு தான் நம்ம சொல்ல முடியும். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.